கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் மீண்டும் வாத்துகளுக்கு பறவை காய்ச்சலை உறுதி செய்துள்ள நிலையில் குமரி தமிழக கேரள எல்லைப் பகுதியில் கேரளாவில் இருந்து வரும் வாகனங்களை ஆய்வு செய்து அந்த வாகனங்களில் பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்து வாகனங்களை தமிழகத்திற்கு அனுப்பி வைக்கும் பணிகளை தமிழக கால்நடைத்துறை சார்பில் மேற்கொண்டு வருகின்றனர். கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் எடத்துவா மற்றும் செறுதன பஞ்சாயத்துகளில் வளர்ந்து வரும் வாத்துகள் திடீரென பறவை காய்ச்சல் அறிகுறிகள் ஏற்பட்டு உயிரிழக்க துவங்கிய நிலையில் கேரள கால்நடைத்துறை இந்த இரு பகுதிகளிலும் இருந்து மாதிரிகளை எடுத்து பரிசோதனை செய்து வாத்துகளுக்கு பறவை காய்ச்சலை பரவியிருப்பதை உறுதி செய்துள்ளது. இந்நிலையில் அங்கு வாத்துகளை கண்காணித்து நோய் உறுதி செய்துள்ள பகுதிகளில் உள்ள பதினெட்டு ஆயிரம் வாத்துக்களை கொல்வதற்கு திட்டமிட்டு அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். அங்கு வாத்துகளை விற்கவும் இறைச்சிக்காக பயன்படுத்தவும் தடை விதித்துள்ளனர். இந்நிலையில் குமரி மாவட்ட எல்லையான படந்தாலுமூடு சோதனைச் சாவடியில் தமிழக கால்நடைத்துறை சார்பில் கேரளாவில் இருந்து வரும் சரக்கு வாகனங்களுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்து தீவிர கண்காணிப்புக்கு பிறகு தமிழகத்திற்குள் அனுமதிக்கின்றனர்.